நமசிவாய. அனைவருக்கும் மகா சிவராத்திரி வாழ்த்துக்கள். கண்டிப்பா இந்த வாழ்த்துக்களை நீங்களும் எல்லோருக்கும் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். அதாவது பார்த்தோம்னா நம்ம பெரும்பாலானவர்கள் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தான் வந்து எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஈவன் வந்து பார்த்தோம்னா பொங்கலுக்கு கூட வந்து பார்த்தோம்னா மீம்ஸா போட்டு அது மாதிரியான ஹாப்பி பொங்கல் விஷஸ் இந்த மாதிரிலாம் போட்டுடுறோம். ஸோ அந்த சிவராத்திரி அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பான முறையில் சிவராத்திரிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லும்பொழுது அந்த சிவனோட ஒரு பேரையும் சேர்த்தியே சொல்கிறோம்ல, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால நாளைக்கு ஈவினிங்லேருந்து ஆரம்பிச்சிருங்க, இல்லை அதுக்கு முன்னாலேயே கூட ஆரம்பிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வரைக்கும் சிவராத்திரி முடியும் வரைக்கும் சிவராத்திரி வாழ்த்துக்களை எல்லா இடத்துலையும் தெரிக்க விடுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து சிவராத்திரி நாளிலே இந்த பர்டிகுலராக ஒரு டைம் நிஷித்த முகூர்த்தம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அந்த நிமிஷம் நிஷித்த முகூர்த்தம் அப்படின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமி பூஜை பண்ண சொல்லி நம்ம வந்து சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி. அப்பவே நான் வந்து சொல்லியிருக்கேன், அது சிவனுக்கு மிக மிக ஏற்ற ஒரு டைம் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ அந்த நிஷித்த முகூர்த்தம் அப்படிங்கிறது இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை சொல்லியிருக்கோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு முகூர்த்த நா முகூர்த்த நேரம்னு வச்சுக்கோங்களேன், நைட் டைம்ல வர்றது. ஸோ அந்த நைட் டைம்ல வரக்கூடிய இந்த நேரத்திலே நீங்கள் குறிப்பிட்ட நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை செஞ்சீங்கன்னா அது அதிக பலன் தரும். கா அதாவது அதிக பலன் அப்படின்னு தான் சொல்றேன். நார்மலாவே நீங்க இதை எந்த டைம்ல வேணாலும் செய்யலாம். இது உங்க வீட்டில் செஞ்சாலும் சரி, அல்லது உங்களுடைய ஏதாவது நீங்க பக்கத்துல இருக்கிற கோயில்களில் போய் செஞ்சாலும் சரி, கோயில்களில் செய்வது அப்படிங்கிறது பலன் வந்து இன்னும் கொஞ்சம் நீட்டிக்க செய்யும் இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும். காரணம், நிறைய அபிஷேகம் நடந்துகிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அதனால அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அபிஷேகங்கள் நடந்து கொண்டே இருக்கும். சிவ கோயில்கள்லாம் பெரும்பாலான கோயில்கள் சிவன் கோயில்கள் எல்லாமே பழமையான கோயில்கள் தான் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால அந்த மாதிரியான விஷயமா செய்யுங்க. முடியாதவர்கள் உங்க வீட்டிலேயே செய்யுங்க. இந்த குறிப்பிட்ட டைம் முடிஞ்சதுன்னா அந்த குறிப்பிட்ட டைம்ல செய்யுங்க, அல்லது உங்களுக்கு கன்வீனியன்டான டைம்ல அடுத்த நாள் காலையில ஆறு மணி வரைக்குமே செய்யலாம். மற்றபடி இந்த சிவராத்திரி நாளிலே சொல்லக்கூடிய மிக மிக முக்கியமான மந்திரங்களாகட்டும், என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரியான விஷயமாகட்டும், இந்த சிவராத்திரி கொண்டாடுவதற்குண்டான நோக்கம் அப்படின்ற மாதிரியான விஷயமாகட்டும், இதுக்கெல்லாம் ஒரு ரெண்டு வீடியோ, ஒன்று பரிகார ஸ்தலம்ஸ்லையும் ஒன்று அட்ராக்ட் டிவைன்லையும் போட்டிருக்கேன், அட்ராக்ட் எவ்ரிதிங்லையும் போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பான முறையில் அதை போய் பாருங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஞானத்தை வழங்கும் அப்படின்னு நம்புறேன். பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயத்தை உங்களுக்கு நீங்கள் தெரியாது ஏதாவது தெரிந்து கொண்டீர்களா என்பதையும் கண்டிப்பான முறையில் கமெண்ட் பண்ணுங்க. சுக்கிர பிரீதி அடைவதற்குண்டான ஒரு மந்திரமும் வந்து அட்ராக்ட் எவ்ரிதிங் சேனல்ல நம்ம இன்னைக்கு இந்த நாள்லேயே நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நான் ரெண்டுத்துக்குமே லிங்க் தரேன். அப்புறம் அந்த நிஷித்த முகூர்த்தம்னு சொன்னேன் இல்லையா, அதற்குண்டான லிங்காக கொடுத்துட்றேன். நான் வந்து இங்கே சென்னைக்கு தனியாக, டெல்லிக்கு தனியாக அப்படின்ற சிங்கப்பூர், மலேசியா தனித்தனியாக நம்ம வந்து பார்க்க வேண்டாம். இந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தனியாக ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த ஓப்பன் ஆகிற பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய சிட்டி எது அப்படின்றது, உங்களுடைய கண்ட்ரியை போட்டிங்கன்னா வராது, உங்களுடைய சிட்டி எதுன்னு போடணும். உங்கள் சிட்டி கண்ட்ரி போட வேண்டிய போட வேண்டிய தேவை கூட கிடையாது. உங்களுடைய சிட்டி போட்டிங்கனாலே உங்களுக்கு அது தானாக வந்துடும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த டைம் அப்படின்னு அந்த நிஷித்த முகூர்த்த டைம் அப்படின்னு வரும். ஸோ அந்த டைமில் முடிஞ்சதுன்னா இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. இல்லைன்னா எப்படியாவது ஒரு முறையிலே நாளை மாலை ஆறு மணியிலிருந்து அடுத்த நாள் காலையில் ஆறு ஆறு மணிக்குள்ள, அதாவது மகா சிவராத்திரி காலத்திலே இந்த விஷயத்தை கண்டிப்பான முறையிலே செய்து விடுங்கள். ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளுக்கு நாம் எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் செய்யலாம் அப்படிங்கிறது தான். தீபம் ஏற்றுவது அப்படின்ற மாதிரியான விஷயம். இந்த தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நெய் விளக்கு ஏற்றுவது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். நீங்க வந்து என்னென்ன காரியத்திற்காக தீபம் ஏற்றுகிறீர்கள்? தீபம் அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு நாளிலே நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் இது நாள் வரைக்கும் செய்த மகா பாபங்கள், தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாபங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே, ஏன்னா நம்ம நடக்கும்போது கூட நம்ம எதையாவது உயிரினங்களை கொல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது அல்லவா? ஸோ அதெல்லாம் பாப வகையில தான் செய்யறோம், நம்ம தெரிஞ்சே செய்யலைன்னாலும். ஸோ அது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே அந்த கர்மா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், நம்ம வந்து தெரியாமல் ஏதாவது வாயினால் சொல்லக்கூடிய ஒரு சுடு சொற்களால் அடுத்தவர்கள் மனம் புண்பட்டு அந்த மாதிரியான ஒரு விஷயம் அடைந்தாலும் அதுவும் ஒரு கர்மாவாக தான் தீரும். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயத்திற்கு எல்லாத்துக்குமே இந்த கர்மா கிளென்சிங் அப்படின்றதுக்கு இந்த தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது இந்த ஒரு நாள்லன்னு இல்லை, எப்பவுமே இந்த ஒரு நாள்ல கொஞ்சம் அதிகமான ஒரு பலன் தரும்னு வச்சுக்கோங்களேன். கடன் தீர்வதற்கும் பார்த்தோம்னா விளக்கேற்றுவது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், ஹோமங்கள் செய்வது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அதிகப்படியான பலன் தரும். ஸோ அப்போ வந்து இந்த விளக்கேற்றுவது அப்படின்ற விஷயத்திற்கு இந்த தீபம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நார்மலாக உங்களுக்கு தோன்ற மாதிரியான ஒரு விஷயத்தில் சுத்தமான நெய்யில் விளக்கேற்றுவீங்கள். என்ன திரி வேணா போடலாம், திரியெல்லாம் எதுவும் விஷயம் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களால் நெய் விளக்கு ஏற்ற முடியாது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது ரெண்டுமே வந்து சுத்தமான விஷயமா இருக்கணும். தீப எண்ணெய் அப்படின்ற மாதிரியான விஷயமாக கூட்டு எண்ணெய், தீப எண்ணெய் இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. அது மாதிரியான விஷயங்களெல்லாம் செய்யாதீங்க. பியூரா இருக்கக்கூடிய உங்க வீட்டில் என்ன நல்லெண்ணெய் நீங்கள் சமைப்பீர்களோ அது மாதிரியான ஒரு விஷயமாக, உங்க வீட்டில் நல்லெண்ணெய் சமைக்கலைனாலும் சரி, நல்ல நம்ம வீட்டுக்குன்னு எடுத்தோம்னா அது மாதிரியான விஷயத்துக்கு என்ன நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரியான நல்லெண்ணெய் வாங்கி நீங்கள் வந்து இது செய்யறது தான் உங்களுக்கு அதிகப்படியான பலன் தரும். கடன் பர்டிகுலராக உங்களுக்கு தீரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒன்பது விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கர்மா கிளென்சிங்க்கு எட்டு விளக்கு ஏற்றுறதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். எதிரிகள் தொல்லை அப்படின்ற மாதிரியான விஷயத்தை தீர்ப்பதற்கு அப்படிங்கிறது ஆறு விளக்கு ஏற்றுவதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அகைன் வந்து பார்த்தோம்னா ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு வேற ஒரு விஷயம் பண்ணணும். விளக்கேற்றுவதும் அதற்குண்டான ஒரு பலன் தரும். கார்மிக் ரிலேட்டட் இஷ்யூ, அதனால உங்களுக்கு வந்து ஹெல்த் ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா எட்டு விளக்கோ ஏழு விளக்கோ ஏற்றுவதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ தீபம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து வந்து பார்த்தோம்னா கந்தம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம். கந்தம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா சந்தனம், வாசனாதி திரவியங்கள்னு சொல்றோம் இல்லையா? சந்தனம் மெயினா வந்து பார்த்தோம்னா நல்ல சந்தனம் வாங்கிக்கோங்க. ஏன்னா இருக்கக்கூடிய புனுகு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஆக்சுவலி ஸ்பீக்கிங் நம்ம வந்து பார்த்தோம்னா நிறைய வேக்ஸ் மிக்சிங்ல இருக்கக்கூடிய ஒரு ஐட்டம்ஸ் தான் நிறைய இடத்துல கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால நீங்கள் பெஸ்ட் வந்து பார்த்தோம்னா சந்தனம் அப்படிங்கிறது சந்தன கட்டையிலையோ சந்தன பொடி, ஒரிஜினல் சந்தன பொடியோ பிள்ளைகளாக வாங்காமல் அந்த மாதிரியான சந்தனத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அபிஷேகம் பண்ணி முடிக்கிறாங்க இல்லையா, அபிஷேகம் பண்ணி முடிச்ச உடனே சந்தனத்தை குழைச்சி வைப்பாங்க சுவாமி மேலே. ஸோ அந்த சந்தனத்தை குழைச்சி வைக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரியான விஷயத்திற்கு இந்த சந்தனத்தை நீங்கள் கொடுத்துறது அப்படின்றது வந்து உங்களுக்கு உடனடியாக ஒரு அற்புதமான பலனை கொடுக்க கொடுக்கும். என்ன மாதிரியான ஒரு பலன் அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலையான வாழ்க்கை, அதாவது ஏற்ற இறக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன. எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கை நிலையாக இல்லை, எப்ப பார்த்தாலும் உடம்பு சரியில்லாம போயிட்டு இருக்கு, என்னுடைய உடம்பு சரியில்லாம ஒரு நாள் நல்லா இருக்கேன், ஒரு நாள் நல்லா இல்லை, அந்த மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி உங்களுடைய நிலை இருந்தது. அது வாழ்க்கையில வந்து எந்த ஒரு விஷயமுமே நமக்கு ஏற்ற இறக்கமாக தான் இருக்கு. நமக்கு ஜானேர்னா முழம் சறுக்குது அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கலாம். நீங்கள் நாளைக்கு சுவாமி மேல படுற மாதிரியாக, அதாவது நம்ம வந்து அபிஷேகமா கொடுக்கறது அப்படிங்கிறது அது ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி நீங்க வந்து செய்யறது இருக்கு இல்லையா, இந்த மாதிரி கந்தத்தை வந்து அவர் மேல ஒட்டி வைக்கிறதுக்கு அப்படின்னு, அதாவது சந்தனத்தை குழைச்சு அவருக்கு நெத்திக்கிடுறது அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும் இந்த சிவராத்திரி நாள்ல. ஸோ சிவராத்திரி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை பூர்த்தி செய்து கொள்வதற்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான தினம். அதனால இந்த சிவராத்திரியை கண்டிப்பான முறையில மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது பூக்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். ஸோ பூக்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நமக்கு வந்து சிவனுக்கு அப்படின்னாலே வில்வம் தான். வில்வனுக்கு வில்வத்துக்கு மீறி எதுவுமே கிடையாது. பட் ஆனா இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செல்வம் அதிகமாக சேர வேண்டும் அப்படின்னா இன்னொரு பூவையும் நீங்கள் சேர்த்து கொள்ள வேண்டியது. ஸோ அது வந்து பார்த்தோம்னா மஞ்சள் நிறத்தில் உள்ள வாசனா பூக்கள் அப்படின்ற மாதிரியாக ஒரு பூக்கள் இருக்கும். மஞ்சள் நிறத்திலேயே இருக்கக்கூடிய வாசனை பூக்கள். ஸோ அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்க பொதுவாக எல்லா சிவன் கோயில் வாசல்லையுமே விற்கும்னு வச்சுக்கோங்க. டக்குன்னு எனக்கு பேர் ஞாபகம் வரல. ஸோ அந்த பூவை வாங்கி நீங்கள் வந்து கொடுப்பது, வில்வத்துடன் சேர்த்து கொடுப்பது அப்படின்ற மாதிரி. வில்வத்தை கையில வச்சுட்டே ஒரு மந்திரம் சொல்லணும். அந்த மந்திரம் என்ன அப்படின்ற மாதிரியான டீடைல்ஸ், அது ஏன் சொல்லணும் அப்படின்ற டீடைல்ஸ் எல்லாமே நான் வந்து இந்த பரிகார ஸ்தலம் சேனல்ல போட்டிருக்கிறதுல வந்து இருக்கும், அதையும் போய் பார்த்துக்கோங்க. ஆஹ் அது மாதிரி நீங்க வந்து இந்த ஒரு நாள்ல நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த பூக்களானது வில்வம் பூக்கள் சேர்த்து கொடுப்பது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தோம்னா சிவனருள் கிடைக்கும், குருவருள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், ஆஹ் குரு சண்டால யோகம், இந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ குரு உங்களுடைய ஜாதகத்துல பெரிய அளவுல அவர் வந்து ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்ற மாதிரியான விஷயமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மாரகாதிபதியா இருக்காரு அல்லது பாதகாதிபதியா இருக்காரு, இந்த மாதிரியான ஏதாவது விஷயங்கள், அது பார்த்தோம்னா நீச்சஸ்தானத்தில் இருக்காரு, இந்த மாதிரியான விஷயங்கள், அஷ்டவர்க்கத்துல கம்மியான பாயிண்ட் எடுத்திருக்காரு, இப்படி எல்லாம் இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். அது மாதிரி இருந்ததுன்னா பார்த்தோம்னா நமக்கு வந்து பணம் வந்து பெருமளவில் சேர்க்க முடியாது. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வந்து உழைச்சாலும் ரொம்ப அளவான பணம் தான் வரும் அப்படின்ற மாதிரி, ஏகப்பட்ட பணம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக ஒரு பெரிய அளவுல நம்ம வந்து உழைக்கிறதுக்கு உண்டான அளவுக்கான ஒரு பணம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து வருவது கடினம். அது மாதிரியான ஒரு நபர்கள் எல்லாமே நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் இந்த மஞ்சள் பூக்களை வந்து வில்வத்துடன் சேர்த்து கொடுப்பது அப்படிங்கிறது சிவராத்திரி தினத்திலே அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அல்லது நீங்க வீட்டில் செய்யற மாதிரி இருந்ததுன்னா வீட்டில் அது மாதிரியான ஒரு டைம்ல வச்சிருங்க. நெய்வேத்தியம் நெய்வேத்தியம் நீங்க பண்ணி கொடுத்தா ஏதாவது கோயில்ல வாங்கிப்பாங்களான்னு பாருங்க. அது மாதிரி இருந்தா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். இந்த நெய்வேத்தியத்துக்கு ஆல்டர்னேட் என்னன்னு பார்த்தோம்னா அபிஷேகம். ஸோ நெய்வேத்தியம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை உங்களுக்கு அந்த பக்கத்துல இருக்க கோயில்லையோ நீங்க போகக்கூடிய கோயில்களையோ அக்செப்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அபிஷேகம். வீட்டில் தான் நீங்க செய்யறீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நெய்வேத்தியமே டைரக்டாவே செஞ்சிடலாம். ஸோ இப்போ இந்த நெய்வேத்தியம் அப்படிங்கிறது என்னென்ன விஷயங்கள் தரும் அப்படின்னு பார்த்தோம்னா செல்வத்தை அதிகமாக சே சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்.
எனக்கு வந்து தங்கம் சேரவே மாட்டேங்குது, அதாவது தங்க நகைகள், தங்கம் கிடையாது, தங்க நகைகள் சேர மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி. இப்போ தங்கம் மட்டும் எனக்கு பிஸ்கெட் பிஸ்கெட்டாக தங்கம் வேணும், காயின் காயினாக தங்கம் வேணும்னா நான் சொன்ன மாதிரி அந்த மஞ்சள் பூக்களை கொடுப்பதுங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை நைவேத்தியம் நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்க, சக்கரை பொங்கல் ஆகட்டும், அல்லது வந்து பார்த்தோம்னா ஏதாவது ஒரு தயிர் சாதம் அப்படின்ற மாதிரியான விஷயமோ, எலுமிச்சம்பழ சாதமோ, ஏதாவது ஒரு விஷயம் நைவேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம், அதாவது சும்மா போய் அன்னதானம் போடுறதுல பலன் கிடையாது, சுவாமிக்கு கொடுக்கணும், சுவாமி சாப்பிட்ற மாதிரியான ஒரு விஷயமாக. ஸோ அது மாதிரியான விஷயத்தை நீங்கள் வந்து கொடுக்கும் பொழுது இந்த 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 மாதிரி சக்கரை பொங்கல்ங்கிறது ரொம்ப நல்லது. சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், தயிர் சாதம் அப்படின்ற மாதிரியான விஷயம், எலுமிச்சை சாதம், இந்த மாதிரி ஏதாவது எது அக்செப்ட் பண்ணிப்பாங்களோ அது மாதிரி புளி சாதம், இந்த மாதிரி எது அக்செப்ட் பண்ணிப்பாங்களோ அது மாதிரியான விஷயமாக நீங்கள் கொடுக்குறது அப்படின்றது அங்கே சுவாமிக்கு அவங்க நைவேத்தியம் பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் சுத்தமாக வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்து கொடுப்பது அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கண்டிப்பான முறையிலேயே தங்க நகைகள் சேருவதற்கு, செல்வம் அதிகமாக சேருவதற்கு, கம்ஃபர்டபுள் லிவிங் அப்படிங்கிற மாதிரி சுக்கரப்பிரீதி சாரி சுக்கரப்பிரீதி அது மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் இஷ்யூ இருந்துட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு கணவன் மனைவி ஆகட்டும், அல்லது வந்து பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது நெய்பர்ஸ் கூட இருக்கு, யார் கூடயுமே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பே எனக்கு செட் ஆக மாட்டேங்குது, எனக்குன்னு நேர்மையான ஒரு ஆட்கள், துரோகம் பண்ணாத ஆட்கள், ஒரு தகுந்த ஆட்கள் வரமாட்டேன்றாங்க, ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே இந்த நைவேத்தியம் கொடுப்பதன் மூலமாக கண்டிப்பான முறையிலே சிவராத்திரியில் செய்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலனும் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இந்த மாதிரியான இஷ்யூஸ் இருந்ததுன்னா அந்த இஷ்யூஸ் எல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பை அதிகமாக வழங்கும்னு வச்சுக்கோங்க. கடைசியாக ஊதுவத்தி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். ஊதுவத்தி என்ன ஊதுவத்தி ஏற்றலாம் அப்படின்ற மாதிரியான விஷயம் பார்த்தோம்னா சந்தன ஊதுவத்தி நல்ல ஒரு பலன் தரும். சந்தன ஊதுவத்தியே வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் ஹை குவாலிட்டியாக மேக்ஸிமம் அது வந்து ஒரிஜினலாக இருக்கிற மாதிரியான ஒரு விஷயமா வாங்கிக்கோங்களேன். ஒரிஜினல் சந்தனம் அப்படிங்கிறது அட்லீஸ்ட் அதாவது பார்த்தோம்னா எசன்ஸ் தான் விடுவாங்க. அது மாதிரியான விஷயமா ஒரிஜினல் எசன்ஸ் விட்டாங்கன்னா, ஆயில் விட்டாங்கன்னா நல்ல ஒரு பலன் தரும். அவங்க வந்து வெறும் பெர்ஃப்யூமாக இருந்ததுன்னா ஓரளவுக்கு தான் அது பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதனால நீங்கள் அதை தேடி வாங்க வேண்டியது. அல்லது தூபம், இதுக்கு ஆல்டர்னேட் என்ன பார்த்தோம்னா சாம்பிராணி போடுறது. நீங்கள் இந்த இதை நடந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் சாம்பிராணி போட்டு நீங்கள் ஏதாவது ஒரு சிவன் கோயிலில் அந்த இடத்துல சாம்பிராணி புகை இருக்கிற மாதிரி ஒன்று வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெஸ்ட்டு. அது மாதிரியான விஷயம் செஞ்சதுன்னா அது மாதிரி செய்யலாம். அப்படி பண்ண முடியாதவர்கள் ஊதுவத்தி, இதுவும் வந்து வீட்டிலேயே நீங்கள் செய்யலாம். ஊதுவத்தி ஏற்றுவதுங்கிறது என்ன ஒரு மாதிரியான ஒரு பலன் தரும் பார்த்தோம்னா வரக்கூடிய ஒரு சனி பயிற்சி இருக்கிறது, அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சனி பயிற்சியினால் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம், அல்லது இப்போ கரண்ட்லேயே இருக்கக்கூடிய சனி பயிற்சியினால ஏதாவது அவதிக்குள்ளாவோர் அப்படின்ற மாதிரியான விஷயங்களாகட்டும், அல்லது வந்து பார்த்தோம்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே சனியுடைய நிலை சரியில்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், லக்னத்துல சனி உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், அல்லது வந்து பார்த்தோம்னா சனி பாதகாதிபதியா இருக்காரு அப்படின்றது, சனி வந்து சரியான ஒரு பிளேஸ்மெண்ட்ல இல்லை அப்படின்ற மாதிரி, சனி நீச்சமா மேஷத்துல உட்காந்துட்டு இருக்காரு, இந்த மாதிரியான விஷயங்கள், பல்வேறு விதமான விஷயங்கள், ஆஹ் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அதிகப்படியான பலன் இந்த தூபம் காட்டுவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். ஸோ அதனால சனி ரீதியான ஒரு விஷயங்கள். அதே மாதிரி பார்த்தோம்னா health related problems, health problems வந்து பார்த்தோம்னா அடிக்கடி நான் ஏற்கனவே சொன்னதுதான், அடிக்கடி உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வந்துட்டே இருக்கு, ஐடென்டிஃபை பண்ண முடியாத ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வருது அப்படிங்கிற மாதிரியாக இருந்தாலும், கேஸ் ப்ராப்ளம் உடம்புல அதிகமாக இருக்கு அப்படின்ற மாதிரியாக இருந்தாலும், அதே போல வந்து பார்த்தோம்னா மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கிறதுனாலும் நன்றாக சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள். சங்கல்பம் செய்யறதுக்கே சிவராத்திரிக்கு ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை சொல்லி சங்கல்பம் செய்து கொள்ள சொல்லி சொல்லி வந்து பார்த்தோம்னா சிவமகா புராணத்திலே கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ரொம்ப எளிதாகவும் புரியும்படிமா புரியும், ரொம்ப ஈஸியா எல்லாருக்குமே புரியுற மாதிரியான ஒரு விஷயமாகவும் அந்த பரிகார ஸ்தலம் சேனல்ல போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால அந்த ஊதுவத்தி ஏற்றுவது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இந்த டைம்ல நல்ல ஒரு பலன், சிவராத்திரி நேரில் நாளில் ரொம்ப நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த சிவராத்திரி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு சிவராத்திரியில் இந்த நிஷித்த முகூர்த்த நேரத்தில் தான் செய்ய வேண்டும் என்பது இல்லை. நான் அகைன் இதை வந்து நான் உங்களுக்கு ரிப்பீட் பண்றேன். நீங்க எந்த டைம்ல வேணாலும் செய்யலாம். நிஷித்த முகூர்த்தம்ங்கிறது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். லிங்க் போட்டிருக்கேன், அந்த லிங்க்ல போயிட்டு நான் சொன்ன மாதிரியான விஷயங்களை செய்யுங்கள். கண்டிப்பான முறையிலே அனைத்து விதமான ஒரு சிவனருளும் உங்களுக்கு கிடைப்பதற்கு என்னுடைய பிரார்த்தனைகளும் இருக்கும். நம சிவாய.